நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
இயேசுவின் உயிருள்ள இந்த இறை பிரசன்னத்தில் ஒன்றாக கூடி வந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பார்ந்த சகோதரனே, சகோதரியே, இந்த அதிகாலை பொழுதினில் ஆண்டவரை பார்ப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். அவரை கண்ணார கண் பார்த்து அனுபவிப்பது நம் வாழ்வில் அடைந்திருக்கிற பேரின்பம். இயேசுவினுடைய அருகில் இருந்து அவரை துதிப்பதும் போற்றுவதும் ஆராதனை செய்வதும் நாம் ஒவ்வொருவரும் பெற்றிருக்கிற பேர் ஆசீர்வாதமாக இந்த தருணம் இருக்கிறது. என் அன்பு சகோதரனே, உன்னை முழுவதுமாக இயேசுவிடத்தில் ஒப்புக்கொடு. உன் குடும்பத்தை ஒப்புக்கொடு, உன் வாழ்க்கையை ஒப்புக்கொடு, உன் தொழிலை ஒப்புக்கொடு, உன் முயற்சிகளை ஒப்புக்கொடு. உன் வாழ்வில் வருகின்ற கசப்பான அனுபவங்களோ, உன் வாழ்வில் ஏற்பட்டிருக்கிற தோல்விகளோ, உன் வாழ்வில் வருகின்ற சோதனைகளோ எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து விடு.
என் அன்பு சகோதரியே, நீ எந்த விதமான மனக்கலக்கத்தில் வந்திருந்தாலும், வேதனையோடு ஆண்டவருடைய முன்னிலையில் நின்று கொண்டிருந்தாலும், கண்ணீரோடு ஆண்டவரிடத்திலே நீ அழுது புலம்பிக் கொண்டிருந்தாலும், ஆண்டவரிடத்திலே முழுமையாக ஒப்பு கொடுத்து விடு. இயேசு ஆண்டவரிடத்திலே உன்னை நீ சரணாகதியாக்கு. அந்த ஆண்டவர் இயேசு உன் வாழ்க்கையை மாற்றுவார். உன் கசப்பான அனுபவத்திலிருந்து இனிமையான அனுபவத்திற்குள் உன்னை அழைத்துச் செல்வார். உன் வேதனை வலியிலிருந்து உன்னை ஆரோக்கியத்திற்கும் ஆசீர்வாதத்திற்கும் இட்டுச் செல்வார். உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து அவர் உன்னை விடுவித்து உன் வாழ்வை வளமாக்குவார். உன் வாழ்வை செழிப்புள்ளதாக மாற்றுவார். முழுமையான நம்பிக்கையோடு உன்னையும் உன் வீட்டாரையும் குறித்து, உன் குடும்பத்தை குறித்து ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்தவராய், இயேசுவின் தூய இருதயத்திற்கு முழுவதுமாக அர்ப்பணம் செய்தவர்களாய் சரணாகதியாக்கி அவரின் நல்லாசிரை பெற்றுக்கொள்ளச் செபிப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஏழு, இறைவார்த்தைகள் பதிமூன்று மற்றும் பதினான்கு. இடுக்கமான வாயிலின் வழியே நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்குச் செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இடுக்கமான வாயிலின் வழியாக நுழைய ஆண்டவர் நமக்கு அழைப்பு தருகிறார். இந்த அனுபவத்தை பழைய ஏற்பாட்டிலிருந்து இரண்டு வார்த்தைகளின் வழியாக உங்களுக்கு நான் விளக்கிச் சொல்ல விரும்புகிறேன். விடுதலை பயண புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்து இரண்டு முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகளை வாசிக்கும் போது இரண்டு மிக முக்கியமான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஆராதனையின் வழியாக உங்களுக்கு நான் இந்த இரண்டு வார்த்தைகளை சொல்லிக் கொடுக்கிறேன். ஒன்று மாறா என்கிற வார்த்தை. மாறா, மாறான்னா என்ன ஃபாதர்? மாறா என்பதனுடைய பொருள் என்ன? மாறா என்றால் கசப்பு என்று பொருள். கசப்பு. எது கசப்பு? இஸ்ராயல் மக்கள் பாலைவனத்திலே நடந்து கொண்டு வருகிறார்கள்.
அவர்கள் அந்த பாலைவனத்தில் வருகின்ற போது, அந்த பாலைவனத்தினுடைய பெயர் சூர் என்கிற பாலைவனம். அந்த சூர் பாலைவனத்தில் மூன்று நாட்களாக வருகிறார்கள். அவர்களுக்கு எங்கேயுமே தண்ணீர் தென்படவில்லை, தண்ணீரே இல்லை, வறண்ட இடம் இல்லையா, அதனால் அவங்களுக்கு தண்ணீர் கிடைக்கல. தண்ணீரினால் அவர்கள் தவிக்கிறார்கள், தாகம் எடுக்கிறது, செய்வது அறியாது திகைக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு ஓரிடத்தில் தண்ணீர் வருவதைக் கண்டு அந்த தண்ணீரை அருந்துவதற்காக ஓடோடி செல்லுகிறார்கள். ஆனால் அந்த தண்ணீரை எடுத்து பருகும்போது தான் தெரிகிறது, அது ஒரு கசப்பான நீர், மாறா என்று அழைக்கப்படுகிற அந்த இடம். அந்த தண்ணீர் கசப்பாக இருந்தது. தாகத்தோடு இருக்கிறாங்க. அந்த பாலைவனத்தில் மூன்று நாள் ஆயிடுச்சு, தண்ணியே இல்லை. தண்ணீர் பருக வேண்டும் என்று ஓடி வருகிற போது தண்ணீர் இருக்கிறது, ஆனால் அந்த தண்ணீர் குடிப்பதற்கு மிகவும் கசப்பாக இருக்கிறது. வாழ்க்கை கூட சில நேரங்களில் இப்படிதான். துன்பத்திற்கு மேல் துன்பம், போராட்டங்களுக்கு மேல் போராட்டம், வியாதிகளுக்கு மேல் வியாதி, வலி, துன்பம், வேதனைகள் தொடர்ந்து கொண்டே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். சில நேரங்களை நினைக்கலாம், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை, ஆண்டவர் என்னை மட்டும் ஏன் சோதிக்கிறாரு, என் குடும்பத்துக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, என் வாழ்க்கையில விடுதலை இல்லையா, ஆண்டவருடைய பிரசன்னம் என்னுடைய வாழ்க்கையில இல்லையா, ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கவில்லையா, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரா? பல ஏக்கங்கள், இடர்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். இந்த இருபத்தி மூன்றாவது வார்த்தையில் நாம் வாசிக்கிறோம் அப்படியாக, பின்னர் அவர்கள் மாராவை சென்றடைந்தனர். மாராவிலிருந்த தண்ணீரை பருக அவர்களால் இயலவில்லை, ஏனென்றால் அது கசப்பாக இருந்தது. இதனால் அவ்விடத்திற்கு மாரா என்ற பெயர் வழங்கலாயிற்று. அப்படியே இருபத்தி ஏழாவது இறைவார்த்தையை நாம் வாசிக்கும் போது, பின்னர் அவர்கள் ஏலீம் என்கிற இடத்தை வந்தடைந்தார்கள். ஏலீம் என்கிற இடம். இப்ப மாரா என்கிற ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்த, அது கசப்பு, கசப்பு நீர் அப்படின்னு நாம பார்த்தோம். அதன் பிறகு ஏலீம் என்கிற இடம், ஏலீம், அந்த ஏலீம் என்கிற வார்த்தை அதனுடைய அர்த்தம் என்ன என்றால், அங்கே பன்னிரண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரிச்ச மரங்களும் இருந்தன. தண்ணீர் அருகில் அவர்கள் பாளையம் இறங்கினார். ஒரு இடத்துல கசப்பான தண்ணீர் கிடைச்சது. ஆனால் அந்த கசப்பை அவர்கள் கடந்து வந்த பிறகு, அந்த கசப்பிலிருந்து அவர்கள் மீண்டு வந்த பிறகு, அவர்களுக்கு சுவைமிக்க பேரிச்சம் பழங்களிலால் ஆன அந்த இடத்தில் சுவையான நீரூற்று கிடைக்கிறது.
கடவுளுடைய ஆசீர்வாதம் அப்படிதான். நம்ம வாழ்க்கையிலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா, கடவுள் மீது அசைக்க முடியாத உறுதியான நம்பிக்கையோடு இருந்தோம்னா, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சின்ன சின்ன பிரச்சனைகளை, கஷ்டங்களை, நெருக்கடிகளை, நோய் நொடிகளை நாம கடந்து வந்துட்டோம் அப்படின்னா, சகித்து கொண்டோம் என்றால் நமக்கு ஏலீம் என்கிற சுவையான நீர், அதாவது ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. நிறைவான வாழ்வை ஆண்டவர் நமக்கு தருகிறார். உன்னதமான பேரின்ப வாழ்வு நமக்கு கிடைக்கப் போகிறது. அப்ப அந்த மாறாவை நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரணும். அந்த மாறாவை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கணும். அந்த கசப்பான அனுபவத்திலேயே துவண்டு போக விடக்கூடாது, மனம் சோர்ந்து விடக்கூடாது, தளர்ந்து போய் விடக்கூடாது. மாறாக அதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும். ஏலிமை நோக்கி நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடர வேண்டும். ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையினால் நம்முடைய பயணத்தை, நம் வாழ்க்கையை தொடரும் போதுதான் நமக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும், அந்த அருள் ஊற்றெடுக்கும், அந்த வல்லமை நமக்கு கிடைக்கும். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை நம்முடைய உள்ளத்திலே பதித்துக் கொள்வோம். மாறா என்பது நம் வாழ்க்கையில் வருகின்ற கசப்பான அனுபவங்கள், நம் வாழ்க்கையில் வருகிற குழப்பங்கள், பிரச்சனைகள், தீமைகள், நமக்கு எதிரான சோதனைகள் அது. அதே நிலையில் ஏலீம் என்று சொல்லுகிற போது அது நமக்கு வாழ்வினை தருவதாக, நம்பிக்கை ஊட்டுவதாக, ஆறுதல் அளிப்பதாக, ஜீவ தண்ணீரை கொடுப்பதாக, சுவைமிக்கதாக மாறுகிறது. எனவே ஏலிமை நோக்கி, ஏலீம் என்று சொல்லப்படுகிற ஆண்டவருடைய அந்த இறை ஆசீர்வாதத்தின் ஊற்றை நோக்கி நாம் இந்த பாடலின் வழியாக ஆண்டவரை துதித்து பாடி செபிப்போம். இயேசுவே என் உயிரே, என் அருகே நீ இருப்பாய். இயேசுவே என் உயிரே, என் அருகே நீ இருப்பாய்.
இயேசுவே என் உயிரே என் அருகே நீ இருப்பாய்.
இயேசுவே என் உயிரே, என் அருகே நீ இருப்பாய்.
இயேசுவே என் உயிரே என் அருகே நீ இருப்பாய்.
இயேசுவே என் உயிரே என் அருகே நீ இருப்பாய்.
இயேசுவே என் உயிரே என் அருகே நீ இருப்பாய்.
என் அருகே நீ இருப்பாய்.
என் அருகே நீ இருப்பாய்.
இயேசுவே என் உயிரே என் இதயம் நீ வருவாய்.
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 இயேசுவே என் அன்பே என் இதயம் நீ வருவாய்.
இயேசுவே என் அன்பே என் இதயம் நீ வருவாய்.
என் இதயம் நீ வருவாய்.
என் இதயம் நீ வருவாய்.
இயேசுவே என் வாழ்வே என் துணையாய் நீ இருப்பாய்.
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 என் துணையாய் நீ இருப்பாய்.
என் துணையாய் நீ இருப்பாய்.
இயேசுவே என் ஒளியே என் வாழ்வாய் நீ வருவாய்.
இயேசுவே என் ஒளியே என் வாழ்வாய் நீ வருவாய்.
இயேசுவே என் ஒளியே என் வாழ்வாய் நீ வருவாய்.
இயேசுவே என் ஒளியே, என் வாழ்வாய் நீ வருவாய்.
என் வாழ்வாய் நீ வருவாய்.
என் வாழ்வாய் நீ வருவாய்.
இயேசுவே என் வழியே, என் துணையாய் நீ இருப்பாய்.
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 என் துணையாய் நீ இருப்பாய்.
என் துணையாய் நீ இருப்பாய்.
என் அருகே நீ இருப்பாய்.
என் அருகே நீ இருப்பாய்.
என் இதயம் நீ வருவாய்.
என் இதயம் நீ வருவாய்.
என் துணையாய் நீ இருப்பாய்.
என் துணையாய் நீ இருப்பாய்.
என் வாழ்வாய் நீ வருவாய்.
என் வாழ்வாய் நீ வருவாய்.
என் அன்பாய் நீ இருப்பாய். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை நோக்கி நம்முடைய கரங்களை உயர்த்துவோம். நம் மனக்கண் முன்பாக ஏராளமான விண்ணப்பங்கள் இருக்கிறது, ஜெபங்கள் இருக்கிறது, மன்றாட்டுக்கள் இருக்கிறது. தூபம் போல் அவருடைய திருமுன்னிலையிலே எழுப்புவோம். கலைமான்கள் நீரோடைகளுக்காய் ஏங்கி நாடி தேடுவது போல ஆண்டவரே என் நெஞ்சம் உம்மை நோக்கி எழுகிறது, உம்மை நாடி தேடி வருகிறது. ஆண்டவரே, எங்களுடைய குடும்பங்களை ஆசிர்வதிக்க மன்றாடுகிறோம். குடும்பத்தில் இருக்கிற கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என எல்லோரையும் ஆசிர்வதியும் ஆண்டவரே என ஒப்பு கொடுப்போம். நம்முடைய நாட்டிற்காக செபிப்போம். சகோதர சகோதரிகளே, நாடு எந்த விதமான கலவரங்களோ தீவிரவாதமோ பிரச்சனைகளோ குழப்பமோ இன்றி அமைதியோடும் அன்போடும் ஒற்றுமையோடும் சமத்துவ சகோதரத்துவத்துடனும் திகழ நம் நாட்டிற்காக மன்றாடுவோம். நாட்டு ஒற்றுமைக்காக செபிப்போம். உலக அமைதிக்காக மன்றாடுவோம். உலகிலே பல நாடுகளில் சண்டை சச்சரவுகள், போர்கள், அமைதியற்ற சூழ்நிலை நீடிக்கிறது. உலகத்திலே அமைதி ஏற்பட வேண்டும். கொத்து கொத்தாக மக்கள் மடிகிற போது நம்முடைய உள்ளம் பதபதைக்கிறது, துடிதுடிக்கிறது, வேதனைப்படுகிறது. ஆண்டவரே, அந்த போர்கள் நிறுத்தம் ஏற்பட்டு அந்த இடத்தில் அமைதி திரும்ப, இயல்பு நிலை திரும்ப உம்மிடத்திலே மன்றாடுகிறோம் என்று சொல்லி செபிப்போம். இந்த வேளையிலும் கூட முதியவர்களுக்காக மன்றாடுவோம். முதுமை வாட்டி வதைக்கிற போது அவர்கள் துன்பப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், செய்வது அறியாது திகைத்து போகிறார்கள். அனாதைகளாக, கைவிடப்பட்டவர்களாக, தனித்திருப்பவர்களாக அவர்கள் நினைத்து புலம்புகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். ஆண்டவரே, அவர்களின் வேதனைகளை துன்பங்களை தணித்து அவர்களுக்கு ஆறுதல் தேறுதலை தந்தருளும் என்று சொல்லி செபிப்போம். வெளிநாட்டிலே பணிபுரிந்து கொண்டிருக்கிறவர்கள், படிக்கிறவர்கள், வெளிநாட்டிலே தங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறவர் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அபரிவிதமாய் ஆசீர்வதிக்க இந்த நேரத்திலே மன்றாடுவோம். தன்னுடைய மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகள் என எல்லோரையும் பிரிந்து, நண்பர்களை பிரிந்து, ஊரை பிரிந்து, உறவுகளை பிரிந்து கூட தியாக உள்ளத்தோடு பணி செய்து கொண்டிருக்கிறார்களே, படித்துக் கொண்டிருக்கிறார்களே, வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு ஆண்டவர் நல்ல உடல் உள்ள சுகத்தை, நல்ல ஊதியத்தை, நல்ல வேலை வாய்ப்பை அவர்களுக்கு தந்தருளும்படியாக மன்றாடுவோம். அகதிகளாக இருக்கிற மக்களுக்கு ஆண்டவரே புகலிடமாயிருக்க மன்றாடுவோம். நோய்வாய்ப்பட்டவர்கள் நல்ல உடல் உள்ள சுகத்துடனும் ஆன்ம நலனுடனும் வாழ ஆண்டவர் அவர்களுக்கு பூரண உடல் உள்ள சுகம் தர மன்றாடுவோம். இந்த நாளிலும் கூட யாருக்கெல்லாம் அறுவை சிகிச்சை ஏற்பட போகிறதோ அவர்கள் பூரண உடல் உள்ள சுகம் பெற்றுக்கொள்ள மன்றாடுவோம். மருத்துவமனைக்கு சென்று ஏதோ தங்களுடைய உடல் நலக்குறைவினால் பாதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் மருத்துவ உதவி தேடி போகிற போது ஆண்டவர் அவர்களுக்கு சுகம் தர இயல்பு வாழ்க்கைக்கு அவர்கள் திரும்ப மன்றாடுவோம். இந்த நாளிலும் கூட பயணத்தை மேற்கொள்ளுகிறவர்களுக்காக மன்றாடுவோம். அவருடைய பயணம் இனிமையான பயணமாய், பாதுகாப்பான பயணமாய், ஆபத்துகளின்றிய பயணமாய் அமைய மன்றாடுவோம். இறைவன் இந்த நாளிலும் கூட நம்முடைய தொழில், வியாபார முயற்சிகளை ஆசிர்வதிக்க, நம்முடைய நண்பர்களை, உழைப்பை ஆசிர்வதிக்க ஒப்பு கொடுத்தவர்களாய் தாழ்ந்து பணிந்து வணங்கி ஆண்டவருடைய ஆசீரை பெற முழுமையாய் நம்மையும் நம் குடும்பத்தையும் இயேசுவின் தூய இருதயத்திற்கு ஒப்பு கொடுத்து செபிப்போம்.
இயேசுவின் திரு இருதயத்திற்கு குடும்பங்களை அர்ப்பணிக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசிர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனர்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்கச் செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசிர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
மேல் இரக்கமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இயேசுவின் தூய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தாழ்ந்து பணிந்து வணங்கி நற்கருணை ஆண்டவருடைய ஆசீரை பெற மாண்புயர் கீதம் பாடி செபிப்போம்.
மாண்புயரில் வரும் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வேற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சமர் புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.